கொங்கு மண்டல நாடார்களுக்கு தொடர்ந்து அரசியல் உரிமை மறுக்கப்பட்டு வருது. 50 ஆண்டுகளாக கொங்கு மண்டலத்துல நாடார் சமுதாயத்திலிருந்து எம்எல்ஏ, எம்பி, மினிஸ்டர்னு சொல்லிட்டு யாரும் கிடையாது. அதனால என்னாச்சுன்னு பாத்தீங்கன்னா, அரசியல் அதிகாரத்துல இல்லாதனால கொங்கு மண்டலத்துல நாடார் சமுதாயம் கடுமையான சரிவு சந்திச்சிருக்கு. கல்வி, வேலைவாய்ப்பு, பொருளாதாரம்னு சொல்லிட்டு அனைத்து துறையிலுமே வளர முடியாத போயிடுச்சு. இப்ப தமிழ்நாடு அரசு அப்படிங்கிறது வந்து பாத்தீங்கன்னா 234 எம்எல்ஏக்கள் தான் தமிழ்நாடு அரசாங்கம். ஆனா 234 எம்எல்ஏக்கள்ல கடந்த 50 வருடமா ஒரு நாடார் எம்எல்ஏ கூட கொங்கு மண்டலத்திலிருந்து வரல. காரணம் பாத்தீங்கன்னா, கல்வி, வேலைவாய்ப்பு, பொருளாதாரத்துல ரொம்ப பின்தங்கி இருக்காங்க. அதுக்கு காரணம் எங்களுடைய நாடார் சமுதாயத்தின் குலத்தொழிலான பனை ஏறுதல் தடை செஞ்சதுனால அந்த மக்கள் வந்து தொடர்ந்து பனை தொழில் பாதிக்கப்பட்டதுனால பொருளாதாரம் இல்லாமல் போயிடுச்சு.